Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மாதம் மாதம் உங்களுக்கு சுக்கிரன் எந்த பாவத்துல பெயர்ச்சி ஆகுறா, அதனால உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் அப்படின்றது மாதம் மாதம் நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன் இதே சேனல்ல. அந்த விதத்துல இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சில பஞ்சாங்கம் இருபது அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா இருபத்தி ஒண்ணு விடியற் காலையில ஒரு மணிக்கு அப்படின்னும் போது அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருபது அப்படின்றத விட இருபத்தி ஒண்ணு அப்படின்ற கணக்கு எடுத்துக்கலாம். அப்ப இருபத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினாலு செப்டம்பர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்துல இருந்து பெயர்ச்சியாகி கடகத்துல திக்பலம் பெற்று அமர்றார். இப்படி திக்பலம் பெற்று அமர்றதுனால எல்லா ராசிகளுக்கும் நிறைய நற்பலங்களை வாரி வழங்க தயாரா இருக்காரு. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி சுக்கிர பகவான் எந்த பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னா லாபஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஆக கன்னி ராசி அன்பர்கள், சுக்கிரன் லாப சுக்கிரனா உங்களுக்கு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப லாப சுக்கிரனா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது என்னென்ன விஷயம் செய்வான்? கன்னி, நீங்க என்ன தொழில்னாலும் செய்யுங்க, நீங்களே ஆல்ரெடி அதீத புத்திசாலிகள், நல்லா தெளிஞ்சு ஆராய்ஞ்சி தெளிவா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடியவங்க. அப்போ உங்க தொழில் அப்படின்றது மேன்மையாகும், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கும் மேல தொழில் குரு இருக்கான், அதை பத்தி பின்னாடி பார்க்கலாம். லாப சுக்கிரன், நீங்க எந்த தொழில் செய்றீங்க அப்படின்னாலும், நீங்க உப்பு புளி மிளகா வித்தாலும் சரி, இல்ல ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்சர்ன் வச்சுன்னு அதுக்கு ஒரு பெரிய சிஇஓ இருந்தாலும் சரி, இல்ல பெரிய லெவல்ல பல தொழிற்சாலைகள் வெடிச்சு இருந்தாலும் சரி, அந்த தொழில்ல வரக்கூடிய லாபத்துக்கு சுக்கிரன் கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேல சுக்கிரன் வந்து உங்களுக்கு lord of two and nine, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுக்கு குடும்பத்துல ஏதோ ஒரு விதத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒரு வசதி வாய்ப்பு, திடீர் தன பிராப்தி இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பான். அதே மாதிரி ரொம்ப நாளா ஒரு விஷயத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, நானும் பல முறை ட்ரை பண்ணிட்டேன், கஜினி முகமது படையெடுத்த மாதிரி படையெடுத்தேன், அது வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலை ஆகவே இல்லை அப்படின்ற ஒரு வேலை கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நிறைவேறும். இதுக்கு சுக்கிரனே கேரண்டி அப்படின்னா அந்த வேலை அவங்க உங்களோட வேலை எது வேணா இருக்கலாங்க. எனக்கு ஒரு வேலையா இருக்கலாம், எனக்கு ரொம்ப நாள் நிறைவேறாத ஒரு ஆசை இருக்கலாம், வேலை இருக்கலாம், இவங்களுக்கு ரொம்ப நாள் பிளான் பண்ணிட்டே இருந்திருக்கலாம், நிறைவேறாத வேலையா இருக்கலாம், அவருக்கு இருக்கலாம். அவங்கவுங்க வேலைன்றது டிஃபரன்ஸ், எல்லாருக்கும் ஒரே மாதிரின்னு சொல்ல முடியாது. ஆக மொத்தம் நான் ரொம்ப நாள் இந்த வேலை நடக்குமான்னு பிளான் பண்ணேன், அது நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கடுத்து நம்ம இப்படி பதினோராம் பாவத்துல இருந்தே வரலாம். ஆஹ் பன்னெண்டாம் பாவத்துல வந்து பாருங்க, சூரியன் கேது இணைவு. ஏறக்குறைய இந்த ஆவணி மாதம் பதினாலாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா புதன் இந்த இடத்துல வந்து சேருவாரு. இந்த சுக்கிர பயிற்சி முடிகிற காலகட்டம் வரைக்கும் புதன் அந்த பாவத்திலே தான் இருப்பாரு. அப்ப இந்த சூரியன் கேது இணைவு பன்னெண்டாம் பாவத்துல அப்படின்னும் போது நான் வெளிநாட்டுக்கு டூருக்கு போலான்னு பிளான் பண்ணேன், அதுக்கு எங்க அப்பா சப்போர்ட் பண்ணாரு, எங்க மாமனார் சப்போர்ட் பண்ணாரு. நான் வெளிநாட்டுல வர்த்தகம் செய்யலான்னு பிளான் பண்ணேன். என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலும் திறமையினாலையும் நான் வெளிநாட்டுல வர்த்தகம் செய்யறேன். இதுக்கு எனக்கு என்னோட ஹையர் அபிஷியல் சப்போர்ட் பண்ணாங்க, எங்க மாமனாரோட சப்போர்ட் வந்துச்சு, அரசு சார்ந்த சப்போர்ட் வந்துச்சு. இந்த மாதிரி அமையும். அதுக்கப்புறம் ஆஹ் உங்க சுயஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் இருக்கா. பொதுவா கன்னி சட்டுன்னு கோவப்பட மாட்டாங்க, டக்குன்னு டென்ஷன் ஆக மாட்டாங்க, இரிட்டேட் ஆக மாட்டாங்க. ஆனா இந்த காலகட்டம் கொஞ்சம் அந்த டென்ஷன், இரிட்டேஷன், கோவம், ஆஹ் எக்ஸைட்மெண்ட், எக்ஸைட்மெண்ட் சொல்றதை விட ஆங்ஸைட்டி இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எக்ஸைட்மெண்ட் இருந்தா தப்பு இல்லையே. இங்க செவ்வாய் எக்ஸைட்மெண்ட்லாம் கொடுக்க மாட்டான், ஆங்ஸைட்டியை தான் கொடுப்பான், ஆஹ் டென்ஷனை கொடுப்பான், ஒரு விதமான இரிட்டபிலிட்டி கொடுப்பான். அதை மட்டும் குறைச்சிக்கோங்க. வன்மத்தை வாயில கக்குவீங்க, அதை மட்டும் குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானத்துல ராகு. ஐயோ ஆறாம் பாவத்துல ராகு இருக்கானே. பொதுவா வந்து பாருங்க, ராகுலாம் மூணு ஆறு இங்கெல்லாம் இருக்கிறது நல்லதுதான், பன்னெண்டு இங்கெல்லாம் இருக்கிறது நல்லதுதான். அப்டக்கல்ஸ் இருக்கும், சேலஞ்சஸ் இருக்கும். பட் சேலஞ்சஸ் இல்லாம லைஃபும் நல்லா இருக்காது இல்லைங்களா? அதுக்கும் மேல இப்ப ஆறாம் பாவம் ராகு பத்தி நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்னன்னா குருனோட பார்வை இருக்கு, ஒரு வருஷம் வரைக்கும் குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப ஆறாம் பாவம் ராகு உங்களை பெருசா கெடுக்க மாட்டான். So don't worry. ஏழாம் பாவம் சனி, கண்டக சனி. கண்டக சனியா இருக்கவரு இப்பதான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம் தானே. பொதுவா கண்டக சனி ஆரோக்கியம், அதே மாதிரி பயணம், ரெண்டுத்துலயும் கவனம் அப்படின்றது தேவை. ஆனா இப்ப அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அப்ப நான் பெருசா அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். நான் பாட்டுன்னு எந்த அளவுக்கு ஆஸ் யூஷுவலா வந்து என்னோட லைஃப் ஓடிட்டு இருந்துச்சோ அந்த மாதிரி ஓடிட்டு இருக்குது. சனியை பத்தி நான் யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, சனியை நான் இக்னோர் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். அதுக்கும் மேல இந்த ஆஹ் வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்துல சனி பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு lord of five and six, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். எனக்கு என்னோட பிள்ளைங்களை நினைச்சு ஒரு ஆசை இருக்கு. என் பிள்ளை நான் சொல்றதுக்கு முன்னாடி படிக்கணும், நான் சொல்றதுக்கு முன்னாடி காலையில எந்திரிக்கணும், நான் சொல்றதுக்கு முன்னாடி வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிடணும். இப்படி எல்லா மக்களுக்கும் இருக்க தானே செய்யும். அது அத்தனையும் நடக்குமா? ஏதாவது ஒண்ணு ரெண்டு நடக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி கடனே இல்லாத லைஃப் இருக்கணும், எதிரிகளே இல்லாம லைஃப் இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆரோக்கியமா இருக்கணும். இந்த மாதிரி எனக்கு நாலு நோய் இருக்கு, இல்ல இந்த தலைவலி மட்டும் வராம இருந்தா போதும்பா. இப்படி நிறைய விஷயம் யோசிக்கிறோம் பாத்தீங்களா, அதுல ஒண்ணு ரெண்டு நடக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல இருக்க குரு பகவான் தொழில் குருவா இருக்காரு. அப்புறம் என்னங்க, ஒரு வருஷம் வரைக்கும் நீங்க செய்யக்கூடிய தொழில்ல மேன்மையும் முன்னேற்றத்தையும் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டையும் வளர்ச்சியும் கொடுக்கறதுக்கு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா நிதர்சன சப்போர்ட்டா இருப்பாரு. அப்புறம் ஏன் நம்ம கவலைப்பட வேண்டாம். ஆக இந்த சுக்கிர பயிற்சியோட கூட மத்த பிளானட்டரி பொசிஷனும் ஃபேவரா தான் இருக்கு. சின்ன விஷயம், அந்த கோவத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க, அது மட்டும் நல்லா இருக்கும். ஆக இந்த லாப சுக்கிரன் ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா கன்னிராசி அன்பர்களுக்கு செய்யக்கூடிய தொழில அபரிவிதமான லாபத்தை சாலிடா இந்த லாப சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போறான். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார பலன், பொதுவான பலன். இப்ப இந்த ஆஹ் இந்த பலன்லாம் நாங்க கேட்டோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க டிஸ்பிளேல. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.